வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2026 ஜனவரி 18, 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு குட்டி வீடியோ உண்டு. ஸோ இந்த வீடியோவை போடுறேன், அதுக்கு பிறகு நீங்க அதன் விளக்கத்தை பார்க்கலாம். ரைட், நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்னு அந்த அங்கிளுக்கு தெரியாது. நான் வந்தது வந்து இதுல பிஓசி, அதாவது வந்து இந்த ஆஃபீஸுக்கு முன்னால பேங்க் ஆஃப் சிலோன் பிஓசியில வந்து காசு எடுக்கிறதுக்காக. இந்த பேங்க்ல இருக்கிறது 1,47,000 ரூபா Indian balance. <laughs> It's okay. But என்னென்றால் நான் கௌசல்யாவை அனுப்பிட்டு அவளுக்கு ஒரு 70,000 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டு எடுத்துட்டு வான்னு சொல்லி போட்டு இதில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். கௌசல்யா போயிட்டாங்க காசு எடுக்கிறதுக்கு. அதுக்குள்ள காசு எடுத்து கொண்டு நிற்பாங்க நினைக்கிறேன். இங்கே தொங்கல் அங்கே காசு எடுத்து கொண்டு நிற்பா. இதில் நான் பார்த்து கொண்டு கேட்கல, எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து இதில் வந்து பட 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 படான்னு வந்து வேண்டி கொண்டு போயினோம். இதில் எனக்கு பிடிச்ச பியூட்டி என்னண்டா, சரிதான் அந்த ஐயா கஷ்டத்தில் வந்து ஒரு இதில் ஒரு பைக்கில் கொண்டு வந்து தான் இதில் விற்று கொண்டு இருக்கிறார். அந்த பியூட்டி என்னண்டா, அந்த கையில் போட்டுருக்கிற க்ளவுஸ் வடிவா பாருங்க, சரிதானே? இந்த கையில் போட்டிருக்கிற க்ளவுஸ் மற்றது ரோட்டில் தான் நின்று அந்த மனுஷன் விற்றாலும் ஒரு நாளும் அந்த அது வந்து ஊத்தியா இருக்காது, சரிதானே? ஏன்னா கையில் அந்த ஷாப்பிங் பேக்கும் போட்டுக்கொண்டு அவ்வளோ நீட்டாக இருந்தால் விற்று கொண்டிருக்கு. பாவம். இதுதான் எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் இப்போ இருக்கின்ற பெரும்பாலான என்னுடைய வாக்காளர்களுடைய நிலைமை. எங்கண்ட வாக்காளர்கள் வந்து கூட வாக்கள் இப்படித்தான், சரிதானே? இப்படி கஷ்டப்பட்டும் யாழ்ப்பாணத்துல கிணறு இருக்கணும். நான் இவர் இதுல டெய்லி இதுல வந்திருந்து விற்கிறவரும் எனக்கு தெரியாது. பட் எனக்கு பார்க்க சரியான கவலையா இருந்தது. அதான் நான் இதுல ஒரு வீடியோ, இப்படியும் உழைச்சி வாழ்றாக்களும் இருக்கணும், ஏமாற்றி வாழ்றாக்களும் இருக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ, சின்ன வீடியோ. இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து நேற்றைய தினம் நாங்கள் மல்லாத்துல போய் நிற்க எதேச்சியா நிற்கின்ற போது ஒரு மனதை நெருடின சம்பவம். அது கட்டாயம் நாங்கள் எனக்கு உங்களுக்கு போட வேண்டிய தேவை இருந்தது. ஒரு மனதை நெருடின சம்பவம் என்னென்றால், யாழ்ப்பாணத்துல முக்கியமா வடக்குல வந்து இந்த சுய தொழில் என்பது தொடர்பாக தான் இது கதைக்க போறேன். இந்த சுய தொழிலை ஊக்குவிக்கிறது என்பது வந்து படுமோசமாக இருக்கு. எல்லாரும் கேட்பீங்க, நீங்கள் எம்பியா வந்து ஊக்குவிச்சிருக்கலாம் தானே, ஊக்குவிச்சிருக்கலாம் தானே. ஸோ ஒரு எம்பியா வந்து சுய தொழிலை ஈக்கிறேன்றால் ஊக்குவிக்கிறேன்னா, நான் ஒரு அரசாங்க எம்பியா இருக்கணும்ன்றாசா. நான் ஒரு எதிர்க்கட்சி எம்பி, உங்களுக்கு வடிவாகவே தெரியும். ஆனால் இது ஒரு மனதை நெருடின சம்பவம் உண்டு. ரெண்டாவது, இந்த வீடியோவை நீங்க வடிவா பார்த்துருப்பீங்க, அதுல நான் கிளியரா சொல்லியிருக்கிறேன். அந்த ஐயா வந்து ஈவன் ஒரு ஸ்கூட்டி பைக்ல தனதை கொண்டு வந்து விற்கிறார். பட் அதை அந்த கிளவுஸ் போட்டிருந்த விடயம், கிளவுஸ் போட்டு வித்திருந்த விடயம், அது உண்மையாவே பாராட்டப்பட வேண்டிய விஷயமும் சந்தோஷமான விஷயமும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். என்னென்றால் அந்த ஹைஜீன்ன்றது வந்து அது அவருடைய கன்சர்னாக இருந்தது. அதால தானோ என்னமோ தெரியல, நான் நிக்கலே அவருடைய அதுல காரை விட்டு போட்டு நாங்கள் காசை வித்ட்ரா பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு 70,000 ரூபா எடுக்கிறதுக்காக நிக்கேக்கிலேயே அதுலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வந்து வேண்டிட்டோம். அதுல ஒரு ரெண்டு போனாக்கள் வாராக்கள் பைக்ல வந்து ஒரு வெளிச்சமும் இல்லை, ஒரு வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு போஸ்ட் லைட்டு கீழே தான் அந்த ஐயா வந்து அதுல நிற்கிறார். அவர் நிக்கைக்குள்ள வந்து அதை பார்க்கவே சரியான சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. என்னென்றால் ஒரு சின்ன ஒரு இதுதான், ஆனால் சரியான சந்தோஷம். அதை பார்க்கும்போது சரியான சந்தோஷமாக இருந்தது. இப்படியும் கஷ்டப்பட்டுத்தான் வடக்கு மாநிலத்தில் மக்கள் வாழ்றாங்க. நாங்கள் எங்களுடைய இந்த முகப்புத்தகங்கள்ல எங்களை திட்டுகின்ற இந்த ஒரு சில பேருடைய கதைகளை நாங்கள் கேட்கிறன்றதை விட யாருக்காக அரசியல் செய்யறேன்னா இப்படியான கஷ்டப்பட்ட ஆட்களுக்காண்டி தான் இந்த அரசியலை நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே எனக்கு அது சரியான நெருடலா இருந்தது. அதுக்கு என்ன செய்யலாம் என்கிறதுதான் என்னுடைய நோக்கம். அதுக்கு நான் அதுக்குரிய பதிலையும் சொல்றேன். என்னென்றால் இந்த மாகாண சபை வர்ற சந்தர்ப்பங்கள்ல இந்த சுய தொழிலை ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு முறை ஒன்றை ஏதாவது செய்யணும் நாங்கள். ஸோ அதுகளுக்கும் திங்க் பண்ணி கொண்டிருக்கிறேன் நான். இதை பார்த்தபோது எனக்கு அதை உங்களுக்கு போட்டு காட்டணும் மாதிரி இருந்துச்சு. அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு டப்பாண்டு என்ன யூடியூப்ல போடணும் மாதிரி இருந்தது. இப்படியா நிலைமையில தான் எங்களுடைய சனம் இப்பவும் வாழுது. நாங்கள் ஒரு சில பேர் புலம்பெயர் மக்களோட உதவிகள்ல நாங்கள் ஏதோ தப்பி பிழைச்சிருந்தாலும், அண்ணா தம்பி அக்கா தம்பச்சிமார் வெளிநாட்டில் இருக்கிறபடியா தப்பி பிழைச்சிருந்தாலும், பெருமளவான மக்கள் உண்மையாகவே அந்த கிளிநொச்சியில் இடம்பெயர்ந்து திருப்பி மீளக்கூடிய இருந்த மக்கள்ல பெருமளவான ஆட்கள் இந்த நிலைமையில தான் இருக்கிறோம். ஆனால் எனக்கு இது ஒரு சரியான கவலை தரக்கூடிய விடயமா இருந்தது. ஸோ நாங்கள் இது சம்பந்தமா ஏதாவது செய்யலாமான்னு யோசிப்போம். நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.